ஹாய், நான் உங்கள் டேரக்டர் சாம்சன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து coolie படம் பார்த்தேன். படத்தோட ஸ்டோரி என்னென்னா, படம் வந்து லோகேஷ் வந்து நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஸோ கதையை பற்றி நான் பெருசாக ரிவீல் பண்ண விரும்பல. பேசிக்காக ஸ்டோரி என்னென்னு வச்சிங்களேன், rajiniயோட ஃப்ரெண்டை வந்து கொலை பண்ணிடுறாங்க. ஸோ யாரை கொலை பண்ணால் அவங்கள போய் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு rajini போகிறாரு. இதான் வந்து ஒரு பேஸுன்னு வச்சுங்களேன். ஸோ படம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு வந்திருக்கு. ஸோ படம் எப்படி இருக்குது? ஸோ rajini ஃபேன்ஸுக்கு வந்து நிறைய தேட்டரிக்கல் மூமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ்னு சொல்லலாம். பட் அதுலேயே வந்து இந்த ஆக்ஷன் பிளாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப சூப்பராக வந்து எஸ்பெஷலி shruthihasanஐ காப்பாற்றுற ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அந்த இடத்துல வந்து தலைவர் பின்னிட்டாருன்னு வச்சுங்களேன், செம்ம ஒரு கூஸ் பம்ப்ஸான மூமெண்ட் இருந்துச்சு. அதே மாதிரி செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸு, எல்லா ஆக்ஷன் சீக்வன்ஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. rajini ஃபேன்ஸுக்கான ஒரு கூஸ் பம்ப் சீக்வன்ஸ் த்ரூஅவுட்டாக இருந்துச்சு. superstarரோட ஆக்டிங் வந்து சூப்பராக இருந்துச்சு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே அவர் இந்த ஏஜ்லேயும் வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக வந்து அடித்த மாதிரி இருக்குது. எதுவுமே வந்து ஒரு இதாக பண்ண மாதிரி இல்லை, அந்த பவர் கொடுத்து அடித்த மாதிரி அந்த ஃபீல் பக்காவாக வந்து லோகேஷ் கொடுத்துட்டாரு. சூப்பர் ஸ்டாரும் செம்மையாக பண்ணிட்டாரு. அதே மாதிரி டான்ஸு பின்னிட்டாருங்க. இந்த ஏஜ்லேயும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த சிக்கெட்டு வைபெல்லாம் செம்ம சூப்பராக டான்ஸ் எடுக்கிறார். செம்ம ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து rajini சார் அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து அந்த டான்ஸு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி மோனிகா சாங் வந்து இந்த தேட்டரில் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாருமே நம்ம ஏற்கனவே அந்த பாட்டெல்லாம் பார்த்துக்கிட்டு ஏற்கனவே ஆயிடுச்சு. தேட்டரில் பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அனிருத்தோட மியூசிக் வந்து இந்த படத்தில் ஓவராலாக சூப்பராக இருந்துச்சு. படத்தோட அந்த தீம் மியூசிக் மாதிரி அரங்கம் மதுரட்டுமே அந்த இதெல்லாமே வந்து படத்தில் செம்மையாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து இந்த படத்தில் ரொம்பவே நல்லா இருக்குது. நிறைய ஆக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஆக்டரை பற்றி நம்ம பார்ப்போமே. ஷவுமின் பின்னிட்டார். அவரெல்லாம் செம்ம ஆர்டிஸ்ட்டு. அவரை வந்து கண்டிப்பாக எல்லா இண்டஸ்ட்ரியுமே அவர் வந்து யூஸ் பண்ண, அதான் சொல்லுவேன் நான். வேறு ரேஞ்சில் வில்லன்னா அவ்வளோ ஒரு வில்லத்தனம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஒரு சீக்வன்ஸ் எல்லாம் அவ்வளோ பரிதாபமாக இருக்கிற மாதிரி சீக்வன்ஸ் எல்லாம் வரும், அதுவும் வேறு ரேஞ்சில் பண்ணிட்டாரு. செம்ம ஆக்டர், வாய்ப்பே இல்லை. அவர் வந்து செம்மையாக அந்த படத்தில் ப்ரூவ் பண்ணிட்டாரு. nagarjunaவுக்கு இந்த படத்தில் த்ரூ அவுட்டாக ஒரு மெயின் கேரக்டர், அவரும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இன்னொன்று அந்த தெலுங்கு ஆடியன்ஸுக்கு வந்து nagarjuna வந்து ஒரு மெயின் கேரக்டராக அந்த படம் டோட்டலாக வந்து ட்ராவல் பண்ணியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், upendra வும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேரக்டர் தான், பட் வந்து செம்ம பவர்ஃபுல்லாக இருந்து இருக்குது. அமீர் கான் கேரக்டர் வந்து அமீர் கானை பொறுத்த வரைக்கும் அவர் நல்லா தான் நடிச்சிருக்காரு, அந்த சைடில் குறை சொல்லல. பட் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் வந்து இந்த படத்தில் வந்து கரெக்டாக வந்து ஒட்டலைங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ அந்த ஒரு போர்ஷன் வந்து கொஞ்சம் சரியாக ஒட்டாத மாதிரி ஒரு ஃபீல் அவர் அமீர் கான் வந்து பேஸ் பண்ணுறதுன்னு தான் சொல்லணும். லோகேஷ் shruthihasanக்கு செம்ம ஒரு ஆக்டிங் ஸ்கோப் இந்த படத்தில். superstar வந்து ஆடியோ லான்ச்சில் சொன்ன மாதிரி shruthihasan கலக்கிட்டாங்க. கமல் சாரே வந்து பெருமைப்படுற அளவுக்கு இந்த படத்தில் வந்து அவங்களுக்கு கேரக்டர் ரொம்ப ஒரு ஹெவி ஆக்டிங் ஓரியன்டான ஒரு கேரக்டர். அதை shruthihasan வந்து செம்மையாக கலக்கி சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
லோகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து கதைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்து கொடுக்கணும்னு ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் ஓவர் டூ பண்ணிட்டாருங்கிறோங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் வருது. கொஞ்சம் அந்த நார்மல் கமர்ஷியல் என்டர்டெய்னிங்கான ஒரு விஷயங்கள் வந்து இந்த படத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மற்றபடி ஒரு superstar ஃபேன்ஸுக்கு தேட்டரில் வந்து ரசிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் லோகேஷ் பண்ணிட்டாரு. rajini சார் வந்து அவருக்கு ஸ்டைலுக்காக நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி பண்ணாமல் அந்த கேரக்டருக்கு என்ன பண்ணலாங்கிற மாதிரி நிறைய விஷயம் ஒரு லோகேஷ் பண்ணியிருக்காரு. ஸோ அது rajini சாரை வந்து நீங்கள் வந்து உங்கள் நார்மல் ஸ்டைல் இல்லாமல் நடிக்கணும்னு சொல்ல, ஸோ அதில் வந்து நம்ம rajini சார் அவர் நார்மலாக நடிக்கும்போது அவரோட ஸ்டைல் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடுது. அது இன்னொன்று வந்து rajini சாரை வந்து பழைய பீடி அடிக்க வச்சதெல்லாம் வந்து சிறப்பு. கண்டிப்பாக வந்து rajini ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக அந்த படம் வந்து நிறைய கூஸ்பம்ப்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு படம்.